மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் அருகே அரிட்டாபட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அமையவுள்ள டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டம் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக அதிமுக சார்பில் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன்செல்லப்பா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய கோரி விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரெண்டு வட்டங்கள் இவங்களிலேயும் குறிப்பாக நடைபெற்று வருகின்ற பாலியல் வன்முறை இந்த அரசுக்கு வீழ்ச்சியை ஏற்படுத்தும். திமுக அரசு வந்தாலே நிம்மதி இல்லை என்ற காரணம் மட்டுமல்ல, இந்த அரசு செய்கிற சமூக விரோதி கொடுக்கிற ஆதரவு தான் இது போன்ற பாலியல் வன்முறைக்கு உத்தரவிடுகிறது என்பதற்கு உதாரணமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் பல பேரை கைது பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஐடி ஐடி அமைப்பைச் சேர்ந்த பல நண்பர்களை தமிழகம் முழுவதும் கைது பண்ணியிருக்கிறார்கள். நேற்று ஒரு சுவரொட்டி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ந்த காரணத்தால் இன்றைக்கு அத்தனை பேருக்கு அந்த மாதிரி கைது பண்ணால் தொடர்ந்து அதிமுகவுக்கு போராடுவதற்கு வழிவகுக்கிறார்கள் காவல்துறையும் இந்த அரசும். காவல்துறை வழி என்று இருக்கிறது. இங்கேயும் அந்த முழக்கங்கள் இரண்டுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். ஆக அந்த வகையிலே தமிழ்நாடு நடைபெற்றிருக்கிற அந்த போராட்டம் வெற்றி காணும். மேலூர் தொகுதி மக்களையும் மதுரை மாவட்டம் காப்பாற்றுகிற எங்கள் அருமையான அடைய எடப்பாடி சொன்ன அந்த போராட்டமும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கிறது.